அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எஸ்சி எஸ்டிக்கு உரிய இடஒதுக்கீட்டை முஸ்லிம்களுக்கு அதை கொடுக்க காங்கிரஸ் கட்சி முயன்றது. தேசிய அளவிலான ஒரே விதமான ஒரு பிரச்சார கட்டமைப்பு அப்படின்னு உருவாக்கி கொள்ளவில்லை. ஒவ்வொரு மண்டலத்துக்கு ஏற்ப ஒவ்வொரு இஷ்யூஸை வச்சு அவர் பேசுகிறார். காங்கிரசும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, இந்தியாவில் இருக்க தொலைக்காட்சி மீடியாக்களும் சரி, அவர்கள் என்ன பேச வேண்டும் என்பதற்கான அஜெண்டாவை மோடி செட் பண்ணுகிறார். தங்களையும் அறியாமல் இவர்கள் மோடியின் கட்டுப்பாட்டில் வந்து விட்டார்கள். மோடியை எதிர்த்து அரசியல் பண்றதுல சாதாரண விஷயம் இல்லை, அவர் வேற ஒரு லெவல்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி நேற்று ராஜஸ்தானில் டோங்க் பகுதியில் உரை நிகழ்த்தினார். ஒரு பிரம்மாண்டமான பிரச்சார கூட்டத்தில் அவர் பேசினார். பேசுறப்போ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை காங்கிரஸ் மீது அவர் வைத்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எஸ்சி எஸ்டிக்கு உரிய இடஒதுக்கீட்டை அவர்களது பங்கை மற்றவர்களுக்கு தாரை வார்க்க காங்கிரஸ் கட்சி முயன்றது, முஸ்லிம்களுக்கு அதை கொடுக்க முயன்றது அப்படின்னு அவர் ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்.
कांग्रेस की केंद्र में सरकार बनी, उसके सबसे पहले किए गए कामों में था, सबसे पहला काम था चुनाव जीतने के बाद आंध्र प्रदेश में एससी एसटी के रिजर्वेशन में से कमी करके मुसलमानों को रिजर्वेशन देने का प्रयास।
2004 காங்கிரஸ் ஆட்சி வந்தவுடன் ஆந்திரத்தில் 2004 2010 வரை அத்தகைய முயற்சி 4 முறை அரங்கேறியது. ஆனால் அந்த முயற்சி நல்ல வேளையாக முறியடிக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தின் விழிப்புணர்வால் அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டது என்று நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப பிரதானமான ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.
2004 से 2010 के बीच कांग्रेस ने 4 बार आंध्र प्रदेश में मुस्लिम रिजर्वेशन लागू करने की कोशिश की, लेकिन कानूनी अड़चनों की वजह से, सुप्रीम कोर्ट की जागरूकता के कारण वो अपने मंसूबा जो लेके चले थे वो पूरे नहीं कर पाए।
ஆக்சுவலா என்ன மேட்டர் அப்படின்னா, ஆந்திரத்துல இந்த 2004 எஸ்சி எஸ்டிக்கு உரிய இடஒதுக்கீட்டுல உள்ஒதுக்கீடாக முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தருவதற்கு முயற்சி நடந்தது. அதற்கான மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் நல்ல வேளையாக ஆந்திர உயர் நீதிமன்றம் அது அன்கான்ஸ்டிடியூஷன் என்று தீர்ப்பளித்தது. ஆக்சுவலா தீர்ப்பளித்து ஆந்திர உயர் நீதிமன்றம் அதை நிராகரித்ததற்கு பிறகு மீண்டும் அதே போன்ற ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டது. கிட்டத்தட்ட மீண்டும் மீண்டும் அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டே இருந்தார்கள். அவங்களுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அடிப்படையான தேவை இருந்தது. என்ன அப்படின்னா, எத்தனை தடவை இந்த மசோதாவை நிறைவேற்றி கையெழுத்து வாங்கி சட்டமாக்கினாலும் நீதிமன்றங்களால் நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். ஏன்னா இந்தியாவில இடஒதுக்கீடு என்பது ஜாதியின் அடிப்படையில தான் கொடுக்கப்பட முடியும். இரண்டாவது, ஜாதி கட்டமைப்பு என்பது இந்து சமூகத்துக்கு மட்டுமே உரியது. அதனாலதான் மதம் மாறிய கிறிஸ்தவர்களுக்கு கூட அது அனுமதிக்கப்படுவது இல்லை. அவங்க இந்துவா இருந்திருப்பாங்க, ஆனா கிறிஸ்தவர்களா போனதுக்கு அப்புறம் அது கிடையாதுன்னு சொல்றது காரணமும் அதுதான். சோ இடஒதுக்கீடு என்பது ஜாதியின் அடிப்படை, மதத்தின் அடிப்படையில் அல்ல. அப்படிங்கிறப்போ மதத்தின் அடிப்படையிலான எந்த ஒரு இடஒதுக்கீட்டையும் அனுமதிக்க முடியாது. இப்ப தமிழ்நாட்டுல சில பேர் கேட்கலாம், தமிழ்நாட்டுல உள்ஒதுக்கீட்டுலாம் இருக்கே அப்படின்னு. அதுல ரொம்ப கவனமா நீங்க பார்க்கணும். அதுல நேரடியா முஸ்லீம்ங்கிற பேரே இருக்காது. அதை ஒரு ஜாதி போல காட்டி லப்பை அப்படிலாம் காட்டி அதுக்கு வந்து இடஒதுக்கீடுங்கிற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த நிறைய டெக்னிக்கலா இருக்கு நிறைய விஷயங்கள். ஸோ இது வந்து ஆந்திரத்தில் தொடர்ந்து நடந்தது. ஆனால் நீதிமன்றங்கள் தொடர்ந்து நிராகரித்து வந்தன. கடைசியாக உச்ச நீதிமன்றம் அந்த விதமான இடஒதுக்கீட்டை நிராகரி. இது வரலாறு. இப்ப இதை வந்து பிரதமர் மோடி தெளிவாக சுட்டி காட்டுகிறார். இதுல வந்து ஒரு முக்கியமான தொடர்ச்சியை நீங்க பார்க்கலாம். என்னன்னா, நாட்டின் வளங்களை, அந்த வளம்னா என்ன அப்படிங்கிறத காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அறிக்கையில டிஃபைன் பண்ணல. அவங்க சொல்லியிருக்க நாட்டின் வளத்தை வந்து நாங்க சிறுபான்மையினருக்கு பகிர்ந்தளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2006ல டாக்டர் மன்மோகன் சிங் நாட்டின் வளத்துல முன்னுரிமை வந்து முஸ்லிம்களுக்கு தான் அப்படிங்கிறத நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் கூட்டத்திலேயே பேசியிருக்கிறார்.
Will need to be revitalized. We will have to devise innovative plans to ensure that minorities, particularly the Muslim minority, are empowered to share equitably in the fruits of development. They must have the first claim on our resources.
இதையெல்லாம் ஏற்கனவே பிரதமர் மோடி சுட்டிக்காட்டி இருந்தார். அதை ஒட்டி ஒரு பெரிய சர்ச்சையும் கிளம்பி இருந்தது. சோ இப்போ நாட்டு வளத்தை யாருக்கு பகிர்ந்தளிக்க போகிறார்கள் என்பதை பிரதமர் மோடி அம்பலப்படுத்தி இருக்கிறார். அதை அம்பலப்படுத்தின தொடர்ச்சியா இப்போ அடுத்தது சமூக நீதி என்பதை காங்கிரஸ் கட்சி யாருக்கு ஒப்படைக்க போகிறது, யாருக்கு அள்ளி தரப்போகிறது அப்படிங்கிறத பிரதமர் மோடி அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒன் பை ஒன்னா அம்பலப்படுத்தி கொண்டே வருகிறார். அதாவது காங்கிரஸ் கட்சியாகட்டும், இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளாகட்டும், நூல் பிடிச்சா அவங்க கரெக்டா போய் சேர்ற இடம் சிறுபான்மையினராகத்தான் இருக்கும், வாக்கு வங்கி அரசியலாகத்தான் இருக்கும். உங்களுக்கு எதுவும் கிடைக்க போவதில்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய பகுதியினரை மட்டுமே காங்கிரஸ் கவனத்தில் கொண்டிருக்கிறது. அவர்களுக்காக மட்டுமே காங்கிரஸ் எல்லா செயல்பாடுகளையும் நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களுக்காகத்தான் காங்கிரஸை இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு மோடி சொல்ல வருகிறார். இதைத்தான் கொஞ்சம் முன்னால யூபியில சஹரன்பூர்ல பேசுறப்போ அவர் ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினார். இந்த காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையே கிட்டத்தட்ட முஸ்லீம் லீக் மைண்ட் செட்ல உருவாக்கப்பட்டது. சுதந்திரம் பெறுவதற்கு முந்தைய முஸ்லீம் லீக்குடைய மைண்ட் செட்ல காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார்.
कांग्रेस के घोषणा पत्र में वही सोच झलकती है जो सोच आजादी के आंदोलन के समय मुस्लिम लीग में थी। कांग्रेस के घोषणा पत्र में पूरी तरह मुस्लिम लीग की छाप है।
இப்போ அந்த முஸ்லீம் லீக் மைண்ட் செட்ல உருவாக்கப்பட்டதுங்கிறதா ஒன் லைனர், அதுதான் அடிப்படை. மோடியோட பிரச்சாரத்தை அடிப்படையே அதுதான். அதுல இருந்து ஒவ்வொரு விஷயமா பாயிண்ட் பை பாயிண்டா அவர் எடுத்துக்கொண்டு போகிறார். முதல்ல வந்து நாட்டு வளங்கள், அதை யாருக்கு தரப்போறாங்க? முஸ்லீம்க்கு தரப்போறாங்க. ஆனா முஸ்லீம்னு எந்த இடத்துல அவர் பெயர் சொல்லலாம், அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கூட காங்கிரஸ் தரப்புல ஒரு பதில் சொல்லப்பட்டிருக்கு மோடிக்கு. என்னன்னா, எங்களுடைய காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில நாங்க முஸ்லிம்களுக்கு தரோம்னு சொல்லி முஸ்லிம்ங்கிற பெயரையே பயன்படுத்தவில்லை என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தா ராஜஸ்தான் பன்ஸ்வாரால பிரதமர் மோடி பேசுறப்போ முஸ்லிம்ங்கிற பேரை பயன்படுத்தவே இல்லை. முஸ்லிம்ங்கிற பேரை எந்த இடத்துலயும் அவர் பயன்படுத்தலையே. ஊடுருவல்காரர்களுக்கு அள்ளி கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறார். முஸ்லிம் எங்க சொன்னார்? சோ காங்கிரஸ் எப்படி முஸ்லிம்ங்கிற பெயரையே பயன்படுத்தலை, அது போல மோடியும் முஸ்லிம் என்கிற பெயரை பயன்படுத்தவில்லை. ஊடுருவல்காரர்கள் என்று மட்டும்தான் மோடி சொன்னார். சோ இப்போ இந்த நாட்டு வளம் முடிஞ்சது. அடுத்தது சமூக நீதி. சமூக நீதிங்கிறது காங்கிரஸ் பார்வையில் எது சமூக நீதி? இதை மோடி அம்பலப்படுத்தி இருக்கிறார். காங்கிரஸ் பார்வையில சமூக நீதி என்பது பழங்குடியினருக்கோ இல்லாட்டி பட்டியல் சமூகத்தினருக்கோ அள்ளி கொடுப்பது அல்ல, சிறுபான்மையினருக்கு அள்ளி கொடுப்பது. அதுதான் அவர்களுடைய அஜெண்டா. அதற்கான அஜெண்டாவை அவங்க வந்து ஏற்கனவே ஆந்திரால டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அது கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா நாடு முழுக்க விஸ்தரிக்க அவர்கள் திட்டமிட்டு இருந்தார்கள். நல்ல வேளையாக ஆந்திராலே அது படுத்து போச்சு. 4 முறை தோல்வி கண்டது. மாறி மாறி நீதிமன்றங்கள் அதை கண்டித்தன, நிராகரித்தன. ஒரு இடத்துல கூட நீதிமன்றத்துல அவங்களால ஜெயிக்கவே முடியல. அதனால அந்த முயற்சி தோல்வி அடைந்தது. இதை மோடி சுட்டி காட்டினார். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், ஹனுமன் சாலிசா பாடுவதற்கு காங்கிரஸ் தடை விதித்தது, அதை தடுத்தது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினார்.
कांग्रेस के राज में हनुमान चालीसा सुनना भी गुनाह हो जाता है।
இந்த ஹனுமன் சாலிசா மேட்டர்ல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அண்மையில கர்நாடகத்துல நடந்த ஒரு சம்பவம். கர்நாடகால ஒரு ஷாப் கீப்பர் பக்கத்துல ஏதோ ஒரு மசூதியில தொழுகை நேரத்துல பாங்கு ஓதுறாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இவர் தன்னுடைய கடைக்குள்ள ஹனுமன் சாலிசா பாடலை போட்டு இருக்கிறார். உடனே முஸ்லிம் இளைஞர்கள் சில பேர்லாம் உள்ள வந்து அவரை மிரட்டி, எங்க தொழுகை நேரத்துல இந்த மாதிரி பாங்கு ஓதிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பாட்டெல்லாம் போடக்கூடாது, போட்டேன்னா பாத்துக்க அப்படின்னு சொல்லி அவரை தாக்கி இருக்கிறார்கள். அப்படி தாக்கிய வீடியோவே வெளியில் வந்தது. அதுல அவங்க என்ன சொல்லுங்க, இன்னொரு தடவை இந்த மாதிரி போட்டேன்னா கத்தியால குத்திடுவோம் பாத்துக்க அப்படின்லாம் அதெல்லாம் வேற மிரட்டி இருக்கிறார்கள். அவர் அவர் கடைக்குள்ள போட்டார். இப்போ ஊரெல்லாம் கேட்குமாறு ஸ்பீக்கர் வச்செல்லாம் அவர் எதுவும் செய்யல. அவர் தன்னுடைய கடைக்குள்ள தனக்கு பிடிச்ச பிரியமான ஒரு பாடலை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். அவர் கடையை தாண்டி தெருவுக்கே அந்த பாடலை கொண்டு போகல. ஆனால் அவர் மீது ஒரு இளைஞர்கள் கும்பல் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது. அல்ல அவர் காயமுற்றார், மிரட்டப்பட்டார். இதெல்லாம் உண்மை. ஆனா இதுல கடைசியில பியூட்டி என்னன்னா, அனுமன் சாலிசா போட்டவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு கர்நாடக அரசு அப்படின்னா அது எப்படி? பாதிக்கப்பட்டவர் அந்த ஷாப் கீப்பர், தாக்குதலுக்கு உள்ளானவர் அந்த ஷாப் கீப்பர், காயமடைந்தவர் அந்த கடைக்காரர். கடைசியில பாதிக்கப்பட்டவர் மேல ஒரு எஃப்ஐஆர் கர்நாடக காவல்துறை பதிவு செய்தது. அதைத்தான் பிரகலாத் ஜோஷி, இது ரொம்ப அநியாயமா இருக்கு, முதல்ல அந்த எஃப்ஐஆரை வந்து கேன்சல் பண்ணுங்க, பாதிக்கப்பட்டது அவர், அவர் உங்கள்கிட்ட வந்து நிவாரணம் கேட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் மேல வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களே ஐயா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்பதான் அவர் சொன்னார், இது என்ன அப்படின்னா அனுமன் சாலிசா பாடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அனுமன் சாலிசாவுக்கு ஏதாவது எழுதப்படாத தடை ஏதும் விதிக்கப்பட்டு இருக்கிறதா அப்படின்னு பிரகலாத் ஜோஷி கேட்டார். இப்ப அதைத்தான் மோடி அவர்கள் சத்தமே இல்லாம எது என்ன டீட்டெயில் சொல்லாம ஹிண்ட் பண்ணுகிறார். காங்கிரஸ் இருக்கிற இடத்துல வந்து ஹனுமன் சாலிசா பாடவும் தடை விதிக்கப்படுகிறது. அதே போல இன்னொரு சம்பவம் 2022 மகாராஷ்டிராவில் நடந்தது. மகாராஷ்டிரால அப்போதைய மகாராஷ்டிர முதல்வர் உத்தவ் தாக்கரேனுடைய வீடு, அவருடைய ஓன் ஹவுஸ் மாதோஸ்ரீ, அந்த மாதோஸ்ரீக்கு முன்னால் ஹனுமன் சாலிசா பாடி நாங்கள் போராட்டம் நடத்த போகிறோம் என்று சுயேட்சை எம்பியான அமராவதி எம்பி நவநீத் ராணாவும் அவருடைய கணவர் ரவி ராணாவும் ஒரு போராட்டத்தை மேற்கொள்வதாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த போராட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு விட்டார்கள். அவங்களும் அனுமன் சாலிசா பாட போறோம் தான் சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. அதாவது அவர் வீட்டுக்கு முன்னால உட்காந்து நாங்க அனுமன் சாலிசா பாட போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தாங்க. சோ அப்போனா இது என்ன விதமான மனநிலையை காட்டுகிறது? இத்தனைக்கும் ஒரு காலம் வரைக்கும் உத்தவ் தாக்கரே ஒழுங்காத்தான் இருந்தார். அவர் பிஜேபியோட இருக்கிற வரைக்கும் சரியாகத்தான் இருந்தார். ஹிந்துத்வா என்கிற விஷயத்தை பொறுத்தவரை பிஜேபியை காட்டிலும் ரொம்ப வைப்ரண்டான ஃபயர் பிராண்ட் பார்ட்டியாக இருந்தது சிவசேனா. அது யாரும் மறந்து விடக்கூடாது. அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய எழுச்சியும் போராட்டமும் நடைபெற்ற போது நிறைய பங்களிப்புகளை சிவசேனா செய்திருக்கிறது. ஆனால் எப்படியாவது முதல்வர் பதவியை அடைந்து விட வேண்டும் என்கிற ஒரே ஒரு அல்டிமேட் ஆசையினால, ஒரு பேராசையினால மொத்த பாதையிலிருந்து உத்தவ் தாக்கரே விலகிவிட்டார். இது வந்து அவருடைய தந்தை பெரியவர் பால் தாக்கரே அவர்களுக்கு செய்கிற துரோகம். பால் தாக்கரே எல்லாம் இன்னைக்கு இருந்திருந்தான்னா ரத்த கண்ணீர் வடித்திருப்பார். பால் தாக்கரே வந்து அவ்வளவு தீவிர ஒரு ஹிந்துத்துவவாதி. அவர் வந்து ஒரு பெண் செய்தியாளருக்கு கொடுத்த பேட்டியில ஒரு இடத்துல பால் தாக்கரே சொல்லியிருப்பார், I am a mad mad Hindu அப்படின்னு சொல்லியிருப்பார். நான் வெறி பிடிச்ச ஹிந்து அப்படின்னு சொல்லியிருப்பார்.
I am a Hindu, a mad, mad Hindu.
Arrests were made.
அப்படிப்பட்டவருடைய பையன் பதவி ஆசைக்காக கடைசியில அனுமன் சாலிசா பாடி உங்க வீட்டுக்கு முன்னால போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொன்ன 2 பேரை கைது. சோ இதையும் மறைமுகமாக நினைவுபடுத்தினார். சோ இப்போ இதுல இருந்து ஒரு கேம் பிளான் ஒண்ண நம்ம புரிஞ்சுக்க முடியும். மோடி ரீசன்ட் டேஸா சிறுபான்மையினருக்கு காங்கிரஸ் கொடுக்கிற முக்கியத்துவம், இந்தி கூட்டணி கட்சிகள் கொடுக்கிற முக்கியத்துவம், அதன் காரணமாக இந்துக்களுக்கு அவர்கள் எப்படி முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி கொண்டே போகிறார். ஆக்சுவலா இதே விதமான டாக்க சவுத்துல குறிப்பா தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தப்போ நீங்க பேசி பார்த்திருக்கவே முடியாது. அதுதான் மோடி. எங்க எதை பேசணும் அது வந்து மோடிக்கு தெரியும். மோடி வந்து இந்த தடவை எலெக்ஷன்ல தேசிய அளவிலான ஒரே விதமான ஒரு பிரச்சார கட்டமைப்பு அப்படின்னு உருவாக்கி கொள்ளவில்லை. ஒவ்வொரு மண்டலத்துக்கு ஏற்ப ஒவ்வொரு இஷ்யூஸை வச்சு அவர் பேசுகிறார். இப்ப தமிழ்நாடு அப்படின்னு வந்ததுன்னா ஊழல் எதிர்ப்பு, கஞ்சா மற்றும் போதை கடத்தலுக்கு அதுக்கு எதிரான ஒரு நேரட்டிவ், அப்புறம் கச்சத்தீவை தாரை வார்த்தது அதை அம்பலப்படுத்தியது. சோ இந்த மூணு இதுல போச்சு. ஊழல் எதிர்ப்பு, போதைப்பொருள் கடத்தல் எதிர்ப்பு, கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்து, இது ஃபுல்லா தமிழ்நாடு இப்படி போனாங்க. இப்ப இதே இது நார்த்துல வந்து ஹிந்து போலரைசேஷனுக்கான சாத்தியங்கள் மிக அதிகம். அப்போ இந்த ஹிந்து போலரைசேஷனை இன்னும் ஷார்பன் ஆக்குவதற்கான அத்தனை வேலைகளையும் மோடி செய்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்ப இப்படியெல்லாம் பேசலைனாலும் நார்த்ல பிஜேபி ஸ்வீப் பண்ணுவது உறுதி. அப்படின்னா ஏன் இந்த விஷயங்கள்லாம் சொல்லணும்? ஸ்வீப் பண்றது உறுதியினாலும் அதை அஷ்யூர் பண்ண மோடி முயற்சி செய்கிறார். அதுல ஒரு சீட்டு கூட அவர்களுக்கு போய்விடக்கூடாது. ராஜஸ்தான்ல 25க்கு 25 கிடைச்சிரும், சரி. ஆனா அதுல ஒரு சீட்டு குறைவா 24 கிடைச்சு ஒண்ணு காங்கிரஸுக்கு போச்சுன்னு இருக்கக்கூடாது. 100க்கு 100% அள்ளணும். அவருடைய திட்டமிடல் என்னன்னா 400 நோக்கி போகணும் என்டிஏ, பிஜேபி 370 நோக்கி போகணும். ஒருவேளை சவுத்துல எங்கேயாவது காலை வாரி விட்டுது அப்படின்னா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பலன் கிடைக்காமல் போனால் அதையும் மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு நார்த், நார்த் ஈஸ்ட் எல்லாத்துலயும் கிடைச்சாகும். சோ மோடி எதையுமே விட்டு வைப்பதாக இல்லை. கிடைத்த அத்தனை வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது என்கிற அந்த முடிவுக்கு அவர் வந்து விட்டார். அதைத்தான் மோடி வந்து இப்ப தீவிரமாக பந்தாடி கொண்டிருக்கிறார். இப்ப பாருங்க, அவர் வந்து உன்னை பேசி விட்டு போகிறார், அதற்கு எதிர்கட்சிகள் பதில் சொல்லிக் கொண்டு இருக்கின்றன.
இதுக்கு 2 நாளைக்கு முன்னால் அப்படித்தான் ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்லி நாட்டு வளங்களை பகிர்ந்தளிப்பதை அவர் பேசினார். அதற்கு பதில் கொடுத்து இவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். கிட்டத்தட்ட நாடு முழுக்க அது பற்றிய விவாதம் தொலைக்காட்சிகளில் இடம் பெற்றது. இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டை முஸ்லிம்களுக்கு தர முயற்சி செய்தது காங்கிரஸ் அப்படின்னு இன்னொரு குண்டை தூக்கி போட்டு இருக்கிறார். இப்ப இனிமேல் அடுத்த 2 நாளைக்கு இதுதான் விவாதமா இருக்கும். இதை பத்தியே காங்கிரஸ் பேசிக்கொண்டு இருக்கும். ஆக இதுல இருந்து ஒன்ன நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். காங்கிரசும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, இந்தியாவில் இருக்க தொலைக்காட்சி மீடியாக்களும் சரி, அடுத்த 2 நாளைக்கு 4 நாளைக்கு அவர்கள் என்ன பேச வேண்டும் என்பதற்கான அஜெண்டாவை மோடி செட் பண்ணுகிறார். சோ மோடி வந்து எப்படி சுத்த விடுறாரோ அப்படி இவர்கள் சுழன்று கொண்டிருக்கிறார். தங்களையும் அறியாமல் இவர்கள் மோடியின் கட்டுப்பாட்டில் வந்து விட்டார்கள். மோடி நினைப்பதை இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாருங்க, இவர் வந்து அந்த முஸ்லிம்ஸுக்கு இடஒதுக்கீட்டை தர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இப்ப காங்கிரஸ்ல இருந்து என்ன பதில் வரும்? ஏன் முஸ்லிம்களுக்கு தரக்கூடாதா, ஏன் தரக்கூடாது, இந்த விதமான ஒரு பதில் போகும். அப்போ அவங்கள அறியாமலேயே சிறுபான்மையினர் பக்கத்துல அப்படியே சாஞ்சு சாஞ்சு போக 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 ஆட்டோமேட்டிக்கா கவுண்டர் போலரைசேஷன், ஹிந்துஸ் எல்லாம் அதற்கு நேர் எதிராக, காங்கிரஸ்க்கு எதிராக அவனாவே போலரைஸ் ஆகும். சோ காங்கிரஸே ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 மூலையை நோக்கி தள்ளப்பட்டு வருகிறது. அது தள்ளப்பட்டு வருகிறது என்பதை அது உணராமலேயே அது பேசிக்கொண்டே இருக்கிறது. இதுதான் மோடியோட மேஜிக். அவங்களை அப்படி பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு மோடி இவ்வளவு செய்து கொண்டு இருக்கிறார். அதை பற்றி பிரக்ஞை இல்லாம அவர்களும் மோடி எதிர்பார்த்த மாதிரியே முழுக்க முழுக்க சிறுபான்மையினருக்காக அவர்கள் கொடி தூக்கி கொண்டு இருக்கிறார்கள். இதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்ப நீங்க சிறுபான்மையினருக்கு ஆதரவாகவே கொடி தூக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா சுத்தி வர பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அவர் சொன்னது சரிதானையா, அவர் சொல்றதுக்கு அவங்களுக்கு தானே கொடி பிடிக்கிறாங்க, நமக்கா எங்க கொடி பிடிக்கிறாங்க? அப்போ அது கவுண்டர் போலரைசேஷன். கவுண்டர் போலரைசேஷன் ஒண்ணு வந்ததுன்னா அது பிஜேபியின் மாபெரும் வெற்றின்னு அர்த்தம். அதாவது மோடியை எதிர்த்து அரசியல் பண்றதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அவர் வேற ஒரு லெவல். தேர்தல் ரிசல்ட் அதை கட்டாயம் உணர்த்தும். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.